வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பெண் உடல்நிலை குறைவால் குன்னூர் லாலி அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த நிலையில் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. போக்குவரத்தை சரி செய்ய முடியாமல் காவல்துறை திணறல். நீலகிரி மாவட்டம் குன்னூர் லாலி அரசு மருத்துவமனையில் குன்னூர் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணுவரதன் என்பவரின் மனைவி ராதிகா வயது 25 நேற்று உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குன்னூர் லாலி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தார். இவரது உடலை குன்னூர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்து தருவதாக கூறிய மருத்துவர்கள் இன்று மதியம் வரை காக்க வைத்து பிரேத பரிசோதனைக்கு உதகை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதனால் மருத்துவமனை முன்பு உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் குன்னூரின் முக்கிய சாலையில் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு குன்னூர் அரசு மருத்துவமனையிலேயே பிரேத பரிசோதனை செய்து கொடுப்பதாக மருத்துவர்கள் உறுதியளித்ததன் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இறந்த ராதிகாவிற்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் 2 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.